ஆளும் திமுகவில் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் ஸ்டாலினை பொதுவெளியில் மிரட்டத் தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கீழடி விவகாரம் தொடர்பாக திமுக செய்த அரசியல் நாடகம் அட்டர் பிளாப் ஆனதுக்கு முக்கிய காரணமே கூட்டணி கட்சிகள் ஒத்துழைக்காததுதான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டினாலும், NEET எதிர்ப்பானாலும், திமுக அறிவிக்கும் எந்த போராட்டமானாலும் ஸ்டாலின் வருவதற்கு முன் கூட்டணி கட்சி தலைவர்கள் போராட்ட மேடையில் ஆஜராகிவிடுவார்கள். எல்லோரும் ஒன்றாக நின்று கொண்டு POSE கொடுத்து கொடுத்தே வலுவான கூட்டணி என மக்களை ஏமாற்றி விடுவார்கள். ஆனால் இன்று நிலை மாறி இருக்கிறது. திமுக தனது ஆட்சியில் நடக்கும் பல அவலங்களை மறைக்க தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத கீழடி விவகாரத்தில் இல்லாத பிரச்சனையை இருப்பதாக கூறி கீழடி தமிழர் தாய்மடி என அதிமுக அரசு உருவாக்கிய கோஷத்தை கூச்சமில்லாமல் காப்பிரைட்ஸ் கேட்டு பெறாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கீழடி கீழடி என திமுக புலம்பிக் கொண்டிருக்க அதை மக்கள் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளவில்லை. காரணம், கீழடிக்கும் திமுகவிற்கும் சம்பந்தமில்லை. அந்த ஆய்வு அதிமுகவின் சாதனை என மக்களுக்கு தெரியும். மக்கள் மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளும் திமுகவின் கீழடி போராட்டத்தை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. அவர்களுக்கும் அதிமுகவின் அருப்பெரும் சாதனை கீழடி ஆய்வு என்பது தெரியும். இருந்தாலும் எப்போதும் கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என நினைத்த திமுகவை தனித்து புலம்ப வைத்திருக்கிறார்கள்.